என்ன சொல்றீங்க? நான் தான் என் கண்ணால பார்த்தனே, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க பண்டித ராமகிருஷ்ணா? சரி, இதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க அன்னைக்கு தங்க காசுகளை கிணத்துல கொட்டினீங்களா இல்லையா?
கொட்டினந்தான்.
அன்னைக்கு நீங்க உங்க வீட்டுல இரும்பு காசுகளை தங்க காசுகளா மாத்துனீங்களா இல்லையா?
மாத்துனந்தான்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, மகாராஜா ஒத்துக்கிட்டாரு.
ஆமா பண்டிதர் ராமகிருஷ்ணா, அதை நானே என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். தங்க காசுகள் அங்கங்க கொட்டி கிடந்தது. அதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? தயவு செஞ்சு சொல்றீங்களா?
மந்திரியாரே, இந்த இரும்புல செஞ்ச காசை என்னால இப்பவும் தங்கமா மாத்த முடியும். ஆனா அதுக்கு மந்திரக்கல்லோட அவசியம் இல்லையே. இப்பவே காட்டுறேன்.
இப்ப பெட்டிக்குள்ள எதுக்கு போனாரு? பாத்தீங்களா மகாராஜா, பாத்தீங்களா? நான் தான் சொன்னேன்ல, நீங்களே பாருங்க மகாராஜா.
மகாராஜா, நான் இந்த இரும்பு காசை தங்க காசா மாத்துறதுக்கு எந்த மந்திரக்கல்லையும் பயன்படுத்தலாம் இல்ல.
அப்புறம் எப்படி மாத்துனீங்க?
தங்க நிறத்தோட மகிமையே அதானே.
தங்க நிறத்தோட மகிமையா? அப்படின்னா?
அப்படின்னா நீங்களே பாருங்க மகாராஜா, இந்த இரும்பு காசு மேல இந்த தங்க முலாம பூசி விட்டேன், அவ்வளவுதான்.